சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லவரம் மண்டல அலுவலகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா முன்னிட்டு தாம்பரம் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கான மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது மருத்துவ முகாமை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இக்கருணாநிதியை தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் ஐஏஎஸ் கலந்து கொண்டு குத்துவிழக்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் மருத்துவ ஆரோக்கிய உணவுக்கான காய்கறிகள் தானியங்கள் பழ வகைகள் என தனி அறைகள் அமைத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன மேலும் துப்புரவு பணியாளர்கள் தங்கள் உடலில் சர்க்கரையின் அளவு இரத்த அழுத்தம் இசிஜி கண் காது மூக்கு தோல் நோய் எலும்பு பல் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டு மருத்துவர்களால் மருந்து மாத்திரைகளுடன் தகுந்த உடல் வாழ யோகா உடற்பயிற்சிகளை செய்யவும் வழங்கப்பட்டது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தாம்பரம் மாநகராட்சி நகர நல அலுவலர் டாக்டர் அருள் ஆனந்த் உட்பட அரசு அலுவலர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் தூய்மை பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்